ஸோ இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பொம்மை
ஸோ இந்த மேட்ச் ரெண்டாவது ரவுண்டு மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Yelagiri VS Bommaikuppam.
வாட்ஸ்அப் ஏரியாவில் மூணாவது நாட்களாக வந்து நடந்துட்டு இருக்கு.
Yelagiri பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் இருக்காங்க, பொம்மிக்குப்பம் பவுலிங்.
ஓவர் வந்து இந்த மேட்ச் நடத்துகிறாங்க. எட்டு பேர் தான் ஆல்மோஸ்ட் வந்து எட்டு பேர் தான் பிளேயர்ஸ், அதை தான் சொல்கிறேன். ஸோ அதில் செகண்ட் லீக்
முதல் ஓவர் முதல் பந்து.
அண்ட் வந்து ஏலகிரி ஆஷ். ஏலகிரி ஆஷ் வந்து பேட்டிங்கில் இருக்காங்க, பொம்மிக்குப்பம் ஃபீல்டிங்கில் இருக்காங்க. First over dot
Good bowling, dot ball.
தேவை ஒரு விக்கெட்டு, பேட்ஸ்மேனுக்கு தேவை ஒரு சிக்ஸு.
இந்த பால் அக்ராஸ் கண்டிப்பாக ஆறுங்க. நல்லா மிடில் பட்டுருச்சு, நல்லாவே கனெக்ஷன் பண்ணிட்டாரு.
வாரி
மிகப்பெரிய ஆறு.
வாரி அடித்த பந்து தடுக்கவும் முடியவில்லை, எடுக்கவும் முடியவில்லை. போடு
இந்த பால் ஏக்கர் முறையில் வீசினார். பவுலர் கம்பேக் டாட்.
சண்டை. ஃபர்ஸ்ட் ஓவரில் மூணாவது பந்து. இது யாருக்கு? பூமிக்கா, வானத்துக்கா, இல்லை அம்பையருக்கா?
இந்த பால்
தூக்கி அடிச்சாரப்பா, தூக்கி
கமிட்டிலே தூக்கி சொருகி இருக்காரு. மிகப்பெரிய ஒரு ஆறு.
பால் கதறு கதறுன்னு கதறுது. இவங்க விட மாட்டாங்க போல. பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. விக்கெட் இருந்தால் இவருக்கு சந்தோஷம், அவர் சிக்ஸாக இருந்தால் அவருக்கு சந்தோஷம். தூ கேட்சாக மாறுமா?
இந்த பாலும் அடிச்சிருக்காரு. ஆறுங்க.
இந்த ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து
பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணுறாரு.
தொடர்ந்து ஆறு இருக்குதோ இல்லையோ மேலே பறந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி வானவில பார்க்குற மாதிரி பாலை பார்த்துட்டே இருக்கலாம் இல்லையா?
குட் ஷாட்.
அந்த ஒரு விஷயம். அகெயின் இது Again last
இந்த ball slower one. So keeper கையில் போய் மாட்டியிருக்கு. பவுலர் ஒரு ரிவெஞ்ச் எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். ஓவர்.
வந்து டச் பண்ணி விடக்கூடாது இல்லையா? ஒரு ஓவர்
ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க ஏலகிரி.
யார் சொன்னாலும் அம்மா வாங்க, ஓடி வாங்க.
அம்மா வாங்க. ஸோ ரெண்டாவது ஓவர் முதல் பந்து.
அடித்தாலும் சரி பிடிச்சாலும் சரி ரெண்டாவது ஓவர் போட்டுனே தான் இருப்பாங்க. ரெண்டாவது ஓவர் ஃபஸ்ட்டு பால் அவருக்கு என்ன நடக்கும் இவருக்கு என்ன நடக்கும் நமக்கும் தெரியாது, ஆடுறவருக்கும் தெரியாது. போடுறவர் ஏதோ ஒரு பிளானில் போடுறாரு, அடிக்கிறவர் ஏதோ ஒரு இதில் அடிக்கிறாப்புல. ஆனால் பாலு தத்தளிச்சுட்டு போய் சிக்ஸில் விழுது, இல்லைன்னா வந்து கையில் மாட்டிக்குது.
ஸோ நல்ல ஒரு பவுலிங், டாட் பால்.
அவுட் ஆக இருக்குமா? இல்லை. செகண்ட் இன்னிங்ஸ், ஆனால் இது வந்து first half. Bowling is my team is crazy.
இந்த பால் ஸ்ட்ரைட் திசையில்
Done crazy, well done, well done yes Crazy.
single.
சொல்லுங்கள், உங்கள் பவுலிங் டீமை பற்றி சொன்னீங்கன்னா நாங்களும் அதை பற்றி நம்ம பேசலாம். நீங்கள் இங்கே இருக்கீங்களா இல்லை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து இங்கே நடக்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு அனுபவமாக இருக்கும் எனக்கு. ஸோ உங்கள் பிளேயர்ஸ் மாதிரி எனக்கு தெரியும்.
இந்த பால் வித்தே கொடுக்காத பந்து, டாட் பால்.
உங்கள் பிளேயர்ஸ் வந்து குரூப்பாக பட் நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு டீட்டெயிலும் காதல் விட்ட கனி மாதிரி மழை வந்துது.
ஸோ கிறிஸ்லர் ஸ்டார்ட் ஆகுதுங்க, மழை. ஸோ இந்த பால் என்ன பண்ணாருன்னே தெரில.
லிட்டில் ஸ்டம்ப்.
பேட்ஸ்மேன் விக்கெட் ஆகி வெளியேறாரு. ஸ்டிக்கிலே பட்டிருக்கு. Good bowling. மழையும் வருது. ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைட் திசையில் அவர் அடித்தாரா இல்லை பால் போய் அவர் அடிச்சுதான்னு தெரில.
ஆமாம் ப்ரோ, நான் என்ன ப்ரோ பண்ண, இதெல்லாம் பண்ணாதான் ப்ரோ, நான் என்னதான் என்னத்துக்கு இந்த மாதிரி போடுறேன் அப்படின்னு கேட்டு அட்லீஸ்ட் நீங்கள் இப்படி என்னடா இதுன்னு ப்ளஸ்ஸோ மைனஸோ நாம் எடுத்துக்கிறது தான் இருக்குது.
அந்த மாதிரி தான் ஒரு ஷாட்டு. சிங்கிள்.
நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ எடுத்துங்க. நான் இதை நல்ல விதமாகவே எடுத்துக்கிறேன். ஏன் இது எதுக்கு தானே. ஏ செகண்ட் டாட் பால், ஒரு விக்கெட் எடுத்திருக்காப்புல.
இந்த ball
Again again dot ball.
Batsman கணிக்க முடியாத ஒரு பந்து. Dot ball over.
அருமையான ஓவர். ஓகே,
ஸோ ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரன். இந்த ஓவரை போட்ட பவுலர் ரெண்டே ரன்னு மட்டும் விட்டு கொடுத்துருக்காரு.
thank you thank you so much. So இந்த ஓவரில் வந்து ரெண்டே ரன்னு தான் கொடுத்துருக்காப்புல.
குட் பவுலிங்.
பட் டோட்டல் ஸ்கோர் எப்போ சொல்லுவாங்கன்னு தான் தெரியும். பட் வந்து மழை
மூணாவது ஓவர் முதல் பந்து ஸ்ட்ரைட் திசையில் கேட்சுக்கான வாய்ப்பு.
எஸ் தூக்கி அடிச்சார், கேட்ச் இல்லை. ஃபீல்டிங், அருமையான ஃபீல்டிங்.
சிங்கிள்
ஆமாம் ப்ரோ, ட்ரிபிள் செவன் இருக்குது ப்ரோ, ட்ரிபிள் செவன் இருக்குது.
அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே இங்கே
over throw, over throw,
over ஒரு ரன் எடுத்திருக்காங்க. மொத்தம் ரெண்டு ரன்.
ஒரு ஓட்டம். ஸோ தொடர்ந்து இந்த ஓவரும் பார்த்தீங்கன்னா மெயினாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த பால் ஸோ நல்ல ஒரு முயற்சி.
வா, திருப்பவும் தூக்கி அடிச்சாரு, கேட்சா
அங்கே கேட்ச் ஆனால் பிடிக்கல.
ஜஸ்ட் நல்ல ஒரு ஃபீல்டிங், சிங்கிள்.
சிங்கிள்.
நாலு ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரிலாம் நான் நடந்தேன்னு வச்சுங்க, அப்போ என் லைஃப்பை நான் ரன் பண்ண முடியாதுல்ல.
இந்த பால் பெரிய ஷாட்.
கெட்டதோ அதை நான் எப்படி அதனால் வந்து I am so happy.
ஸோ நல்ல ஒரு ஃபீல்டிங்க. so தடுக்கவே முடியாத ஒரு பாலை தடுத்து போட்டுருக்காரு.
நீங்கள் சொல்லும்போது எனக்கு இன்னும் ஒரு உத்வேகமாக வந்துச்சு.
சிங்கிள்.
ஓகே, ஒரு ஃபீல்டு பண்ணாப்புல. ஸோ இந்த வாரம்
இந்த பால் அதே திசையில் அதே ஃபீல்டர், ஆனால் இந்த விட்ட கேட்சை பிடிச்சி முடிச்சு விட்டுருக்காரு பேட்ஸ்மேனை.
மேடிப்பாப்புல விடுவாங்க. அட்லீஸ்ட் ஒரு டைம் விடுவேன், ரெண்டு டைம் விடுவேன். திரும்ப திரும்ப ஒரே கை அடித்தா நான் எத்தனை டைம் தான் விடுறதுன்னு சொல்லி.
Good catch.
S,
So new batsman ஸ்ட்ரைக்கில் ஸ்ட்ரைட் திசையில் ஒன் பவுன்ஸில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
திரும்பவும் திரும்பவும் டாட் பால் தான். ஒரே சாரி டாட் பால் கிடையாது, ஒரு சிங்கிள், ஒரே ஒரு ஓட்டம்.
சிங்கிள்.
ஸோ தொடர்ந்து ரெண்டு ஓ ரெண்டு ஓ தொடர்ந்து ரெண்டு ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா சொத்த ரன்னுங்களாகவே கொடுத்துட்டு இருக்காங்க பவுலிங்கில். பேட்டிங் ஏதோ try. Wow, again dot ball.
மீண்டும் ஒரு டாட் பால்.
என்னப்பா இந்த ஆட்டத்தின் முடிவு
ஸோ மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க
இயற்கை சீற்றங்கள் கிட்ட தான் இருக்குது இந்த ஆட்டத்தின் முடிவு.
ஏலகிரி. நாலாவது ஓவர் முதல் பந்து.
இந்த ஆட்டத்தின்
ஸோ இவருக்கான ரெண்டாவது ஓவர்.
முடிவு எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலை மலையும் சார்ந்தது, காடு காடு.
நல்ல ஏக்கர் முறையில் வீசினார். நல்ல ஒரு பிக்.
ஏஸ் சிங்கிள்.
சிங்கிள்.
ட்ரிபிள் செவனுக்கு ஸோ கண்டிப்பாக இருக்குது ப்ரோ, don't worry. அவங்க இல்லாமல் எப்படி ப்ரோ? இன்னைக்கு வேறு லாஸ்ட் நாள்.
இந்த பால் பெரிய சுத்து, டாட் பால்.
அருமையான பால் வந்து வச்சு அளந்து பத்து மாவட்டத்தில் நடக்கும் போட்டிகளில் ட்ரிபிள் செவன் ஆடவில்லை என்றால் அது எப்படி? கண்டிப்பாக சேம் சேம் அப்படியே அளந்து அப்படியே வருது.
இந்த பால் அதே சுத்து, அதே டாட் பால். ரிப்ளே பார்த்த மாதிரி இருந்துச்சு.
கொடை கொண்டு வா. க்ரௌடு எவ்வளோ பேர் இருக்காங்க ப்ரோ?
ஸோ இந்த பால் ஒரு அவுட் சைடு ஏஜ், கீப்பரே விரட்டிட்டு இருக்காரு, இன்னும் பிடிக்கவே இல்லை.
அரௌண்ட் இருப்பாங்க.
போரை கடக்குமா?
இங்கே ரன் ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
டூ இருக்காங்க ப்ரோ.
எல்லை கோட்டுக்கு அருகில்
க்ரௌடு
டூ ரன்.
ஒரு நண்பரால் பீட் செய்யப்பட்டு
நம்ம ஊரில் தான் நடக்குது, போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு இல்லாமல் நம்ம ஊரில் நடக்கிற மேட்ச் நம்ம பார்க்காம வேறு யார் பார்ப்பா அப்படின்ற மாதிரி ஐடியா இல்லாமல்
இந்த பால் ஃபுல் டாஸாக கன்வெர்ட் பண்ணி ஆறுங்க.
சிறந்த முறையில் பந்து
சரி,
நல்ல ஒரு ஷாட், மிடில் நல்லாவே பட்டுருச்சு.
எத்தனை ஓட்டங்கள்?
ரொம்ப நேரம் கழித்து ஒரு சிக்ஸ் வந்து இந்த டீமில் வந்து வந்திருக்காங்க.
ஜனவரி பிப்ரவரி மாசி
ஆல்மோஸ்ட் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. பட் நெக்ஸ்ட் மேட்ச் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்னும் ஒரு ரெண்டு ஓவரில் நான் சொல்லிடுறேன். ஓகே சார், இன்னொரு நாலு ஓவரில் சொல்லிடுறேன். ஏன்னா இது first
இந்த பால் bowler comeback, bolt மேலே போட்டிருக்காரு, விக்கெட்.
same wicket wicket okay
so நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க Yelagiri.
லெவலில் spam பண்ணாத Bro, Ranjith bro, தயவு
கடைசி ஒரு ஓவர், கடைசி ஆறு பந்துன்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
மட்டும் பண்ணாதீங்க. நீங்கள் கேளுங்க, நான் சொல்லிடுறேன். என்னுடைய பார்ட்னர்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு போடுறீங்க.
கடைசி ஓவர் முதல் பந்து.
மற்றபடி மற்றபடி ஒரு ஆர்வத்தில் போடுறீங்க.
பொம்மிக்குப்பம் அணிக்காக கடைசி ஓவரை வீச வந்துள்ளார்.
ரொம்ப
நிறைய பெரிய ஷாட்லாம் வந்தால் நல்லாயிருக்கும் இந்த ஓவரில்.
டைம் சொல்லுங்க ப்ரோ, நான் நூறு டைம் சொல்லுவேன்.
மிக சிறந்த முறையில் வீசப்பட்ட பால் Dot ball.
நல்ல ஒரு line, dot ball.
என்னப்பா அளந்து சும்மா
மீண்டும் ஒரு டாட் பால்.
ஸ்ட்ரெயிட் திசையில் அடிச்சிருந்துக்கலாம், அக்ராஸ் விட்டாரு, டாட் பால்.
டிஷர்ட் அண்ணாமலையா? Okay bro, it's okay bro, it's
Slower one,
முறையில் வீசப்பட்ட பால்
புரிஞ்சுக்கினா
பாலை மாற்றி மாற்றி போடுறாரு, டாட் பால்.
உங்கள் நிலைமையை நான் புரிஞ்சுக்கிறதும் ஓகே. ஸோ ப்ரோ அளந்து போகிறாரு ப்ரோ பவுலிங், பரவாயில்ல ப்ரோ, சூப்பர் ப்ரோ.
இந்த பால் லோ ஃபுல் டாஸ், கண்டிப்பாக பனிஷ் பண்ணியிருக்கணும், விட்டு இருக்காரு batsman, dot ball.
Dot ball bro. எல்லாருமே எதிர்பார்த்து இது நோ பாலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இது டாட் பாலாக தான் இருக்குது. அவரும் ஒரு படபடப்பு தான் இருக்கார். Again full toss.
இந்த பால் நல்ல இடத்துல போட்டார், தூக்கி போடுறாரு, அடிச்சுக்கோ அப்படின்ற மாரி, டாட் பால்.
என்னுடைய பாலை தொட்டு அவர்கள்
இந்த பால் கட்டுற வேரியேஷன், லெக் திசையில்
கண்டிப்பா
நல்ல ஒரு தட்டி ஆடிருக்காப்புல, ஒரு சிங்கிள்.
நல்ல ஃபீல்டிங், சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
மகன் கேமராமேன் ஒருத்தர், அவருக்கு கொடை. டேய் கேமரா உடக்குறாங்கடா.
இந்த ball slower one, body attack,
run எடுக்கும் வாய்ப்பில்லை.
Leg bye ball.
dot ball.
Over.
வா, இந்த ஓவரில்
ஓவருங்க. அஞ்சு ஓவர் கம்ப்ளீட் ஆகிருக்கு.
ஐந்து ஓவர் முடிவடைந்த நிலையில் ஏலகிரி ஆஷ் அணி தேர்ட்டி ஃபைவ்
முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு டார்கெட் ஃபார் பொம்மிக்குப்பம்.
அஞ்சு ஓவருக்கு முப்பத்தஞ்சு ரன்.
முப்பத்தி ஆறு ரன் டார்கெட்டை.